ارسلکو بالحق بشیر و نذیر اودانی من اللہ کی اذنی ہی اس راہ جمنیرا صلی اللہ علیہ وسلم محمدین واالیہ المبارکی واصحابہ الاخیاء فاذوان دیگر طیبات ان رات اسی کمی باد اللہ وَإِيَّا يا بِتَقْوَى اللَّهِ أَمَّا بَعْدُ فَأُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانُ الرَّجِيمُ بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلام علم الإنسان ما لم يعلم صدق الله مولانا العظيم وقال نبی اللہ سید البشر محمد رسول اللہ, صلی اللہ علیہ وسلم ربیسن صدق نبی اللہ صلی اللہ علیہ وسلم یو اللہ امبر میلان کرنیوں نمک ماغے நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாதமுன் நபி என் முகமது ரசூல் அல்லாஹி சல்லாம் அலை வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அந்தானும் எல்லோருக்கும் தோஃ செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அந்தானம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வான பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தவள் விரிவானாக அவ்வாவின் மகத்தான பேரருளால் சங்கை மிக்க அவளானா அபைதுல்லா ஆலிம் அதிர்த்து பெருந்தகை மிகச்சிறப்பாக நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் சில நிமிடங்களில் அறிய முடிந்தது குரானோடு ஒரு அழகிய தொடர்பை ஒவ்வொரு வசனங்களையும் பிள்ளைகள் முறைப்படுத்தப்பட்ட நிலையில் நினைவாற்றலையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி முழுக்க கவனங்களை குரானோடு ஆக்கிக்கொள்ளும் நிலையில் இங்கே ஹதரத் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை வார்த்தெடுத்திருக்கிறார்கள் அல்லாஹ் இந்த வளர்ச்சி இன்னும் தொடரச் செய்வானாக சமூகம் பயன்பெறும் இடத்தில் கொண்டு நிறுத்துவானாக ஹாத்தம் நபியின் சல்லல்லாஹு வஸல்லம் ஒரு சிறந்த தந்தைக்கான அடையாளத்தை சொல்கிறார்கள் ஒரு நல்ல தந்தை யார் என்கிறார்கள் ஒரு தந்தையின் கடமை என்ன என்கிறார்கள் நாம் உழைக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை சம்பாதிக்க வேண்டும் எதிர்காலத்தை செம்மையாக்க வேண்டும் யாரிடத்திலும் எந்த சூழலிலும் தேவையாக கூடாது அல்லாஹ் எல்லாருக்கும் தோவை செய்வானா யாரிடத்திலும் நம்முடைய தேவைகளையும் சொல்லக்கூடாது அல்லாகவே தவிர இப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த அன்னல் எம் பெருமான் சல்லல்லாகுவோ அழைவோசல்லம் மிகச்சிறந்த ஒரு தந்தை யார் என்கிறார்கள் ஒரு தந்தையின் கடமை ஹக்குல் ஹக்குல் வாலிதி அலல் வளர் ஐயோ ஹுசின் இஸ்மாவா ஹுசீன அதவா ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய தலையான கடமை அழகான பெயர் சூட்ட வேண்டும் என்றார்கள் அல்லா நமக்கு தகுதி செய்வானால் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் சூட்டுங்கள் பெயர் வாழ்க்கையாக மலரும் என்கிறார்கள் பெயருக்கு தக்க பிள்ளைகள் வாழ்வார்கள் என்கிறார்கள் இன்றைய காலம் எப்படி நவீனமான சூழல் உருவானதும் அதுபோல் நவீன பெயர்களை வைக்க வேண்டும் என்றும் ஆசைப்பட்டோம் அர்த்தமில்லாத பெயர்களால் அர்த்தமில்லாத வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் போய் நிற்கிறார்கள் அர்த்தமற்ற பெயர்கள் பொருளை விளங்குவதில்லை பேர் புதுசாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டதன் வெளிப்பாடு பிள்ளைகளின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாய் போயிருக்கிறது நமது கடந்த காலத்தில் சாலிகங்கள் எல்லாம் முன்னர் வாழ்ந்த சாலிகிங்களின் பெயரை சூட்டியே பழகினார்கள் அந்த பெயருக்கு தக்க பிள்ளைகள் அதற்கு செய்தார் சுல் செல்லாகும் அழிவு செல்லத்தின் அருமை தோழர் மாத்திரமல்ல அவர்களினுடைய மெய்காப்பாளர் என்று முகவரிப்படுத்தப்பட்ட உருவா என்று பெயர் சூட்டினார்கள் காரணம் கேட்கப்பட்டது உருவா என்ற பெயரை தாங்கள் சூட்டுகிறீர்களே ஏதேனும் முன்மாதிரி உண்டா என்று கேட்டபோது வல்ல நபி சொல்லர்லாகும் அலைவ செல்லத்தின் அன்பு தோழர் ஸுபைர் எல்லாம் சொன்னார்கள் இல்லை தீனுக்காக இமானுக்காக தன் உயிரை அர்ப்பணித்த வீரமவுனாவின் சஹாபிகளில் உருவா ஷஹீதாக்கப்படுகிறார் அவர் அன்றைய குரானை மனனம் செய்தவர் குரான் எவ்வளவு இறங்கியிருக்குமோ அவ்வளோத்தையும் மனப்பாடம் செய்தவர் உருவா அவர் அல்லாவுக்காக ஷஹீதாக்கப்பட்டார் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிற ஒருவரின் பெயர் என்னுடைய மகளுக்கு சூட்ட ஆசைப்பட்டேன் அவரின் இதயத்தில் திருக்குரானின் பல வசனங்கள் மனப்பாடமாக இருந்தது என குரான் மொத்தமும் இறங்காத காலம் திருக்குரானின் பல வசனங்களை மனப்பாடமாக்கி வைத்திருந்தார் இந்த தீனுக்காக தன் உயிரை கொடுத்தார் அவர் பெயர் என் மகனுக்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உருவா என்று பெயர் வைத்தேன் என்றார்கள் செய்தனா சுபை முந்திர் என்று தன் மகனுக்கு பெயர் சூட்டுகிறார்கள் அதற்கு காரணம் கேட்டபோது சொன்னார்கள் முந்திரும் மௌனாவின் யுத்தத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார் அவரும் குரானை மனப்பாடம் செய்தவர் என் மகன் அவர் போல் வளர வேண்டும் அழிவு அன்பு தோழர்கள் தன் பிள்ளைகளை வளர்ப்பதில் உருவாக்குவதில் அதன் துவக்கம் பெயர்களை சூட்டுவதில் கூட சாலிகிங்களை முன்மாதிரியான மனிதர்களை இந்த தீனுக்காக பாடுபட்டு தீனுக்காக தன்னை ஷகிதாக்கி கொண்டவர்களை தன் மகனின் பெயர் அங்கே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் சர்காரை ஆலம்லாஹு நமக்கு சொல்லி கொடுத்த அருமையான ஒரு கடமை ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு நல்ல பெயர் சூட்ட வேண்டும் அந்த பெயர் தான் அந்த பிள்ளைகளை தொடங்க செய்யும் அல்லாவின் நினைவில் வாழ வைக்கும் அல்லாஹ் நமது பிள்ளைகள் அப்படி வளர்வதற்கு தோப்பி செய்வானாக இரண்டாவது சொன்னாங்க வாயு ஹுசீனா அதபகு தன் பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் தர வேண்டும் அன்பு தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஞாபகப்படுத்துகிறேன் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் தர வேண்டும் பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமையில் குறிப்பாக தகப்பனோடு தாயும் இருக்கிறார்கள் இங்கே சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள் இந்த பிள்ளையின் பெற்றோர்களும் இங்கே இருப்பீர்கள் ஒரு தாயினுடைய பொறுப்பு பிள்ளைகளை ஒழுக்கம் சார்ந்து வளர்ப்பது இமாம் மாலிகர் அஹமத்துல்லாஹி அழகி சொல்வார்கள் என் தாயார் எனக்கு காலையில் எழுந்திரித்து நல்ல ஆடை அணிவிப்பார்கள் எனக்கு தலைப்பாக கட்டுவார்கள் வயசு என்ன சின்ன பிள்ளை நான் சிறுவன் என் தாயார் எனக்கு ஆடை அணிவித்து தலைப்பாக அணிவிப்பார்கள் அணிவித்து சொல்வார்கள் நீ ரபியாரு எழுதாகும் அனுகா அன்புடைய தர்பாருக்கு போய் ஓத போயிடுனான் என்னை அனுப்பி வைக்கிறார்கள் ரபியாத்துர் ராயினுடைய பாடகாலுக்கு லட்சோபு லட்சம் ஆலிம்களை உருவாக்கியவர்கள் வருகிற ரபியாத்துர் ராய் ரபியாத்துர் ராயினுடைய தர்பாருக்கு நீ செல் அங்கே போய் நீ ஓதணும் அவங்க சொன்ன ரொம்ப அருமையான வார்த்தை அங்கே நீ முதல்ல என்ன ஓதணும் த அல்லம் மின் அதபிஹி ஓ ஹுலுகிஹி ஓ அல்லம் மின் ஹதீசிஹி ரபியத்து ராயி ஹதீசை உலகத்திற்கு கொடுத்தவர்கள் குரானிலும் ஹதீசிலும் இருந்து சட்டங்களை தொகுத்து தந்தவர்கள் இது யாருக்குள்ளது அகமத் பையன் கவனிங்கள இம்மா மாலிக் ரஹமத்துல்லாஹி அழகினுடைய தாயார் அவங்க தாயார் சொன்னாங்க நீ ரபியாவிட்ட போய் கல்வி கற்கணும்பா அவர்கள் குரானனுடைய ஆற்றல் படைத்தவர்கள் மார்க்க சட்டத்தை படித்தவங்க ஹதீசனுடைய மிகச்சிறந்த ஆய்வாளர் ஆனால் அம்மா சொல்லி அனுப்பி தலப்பா கட்டி அனுப்பி சொன்னாங்களாம் அவங்களுடைய ஹதீஸை இனி எடுப்பதற்கு முன்பாக அவர்களிடத்திலே மார்க்க சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்க ஒழுக்கத்தை கத்துக்க கற்றுக்கப்பாண்ணாங்க உன்னுடைய உஸ்தாத் ரபி மிகப்பெரிய ஒழுக்கம் உள்ளவர்கள் அவருடைய வாழ்க்கையை படித்துக்கொள் ஒரு சீரிய பண்பாளர் மிகச்சிறந்த முறையிலே வார்த்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் அல்லாமா ரபி அவர்களிடத்திலிருந்து நீ ஒழுக்கத்தையும் அவர்களின் வாழ்க்கையையும் முதல் படித்துக்கொள் அதற்கு பின்னால் அவங்கள்ட்ட பாடம்படி என்றார்கள் தன் பிள்ளையை வளர்க்கிறார்கள் யார் மானுடைய தாயார் மாலிக்கிமாம் இன்றைக்கு உலகத்தின் பெரிய இமாம் மாணவி அலைகோ செல்லம் அவர்களின் மஸ்ஜிது நபவியினுடைய ஆசிரியராக இருக்கிறார்கள் அத்தனை பெரிய அந்த இமாம் சிறு குழந்தையாக இருந்தபோது தாயார் சொன்ன வார்த்தை நீ ரபியா என்ற உஸ்ஸாட்டு போய் பாடம் படிக்க வேண்டும் அதற்கு முன்பு அவங்க ஒழுக்கத்தை படித்துக்கொள் ஒரு பொது செய்தி சொல்வாங்க எத்தீமுனா அநாதேன்னு சொல்கிறது அநாதனா யாரு தந்தை இல்லாதவருக்கு பேர் அனாதை தந்தை இல்லைன்னா ஒழுக்கம் இருக்காது தந்தை இல்லை பிள்ளையை அழகாக வளர்க்கிற நிலை உருவாக இருக்காது அப்போ சொன்னாங்க லைசன் எத்தியுமில்லதியை கத்துமாதவாள் இன்னல் என்னல் பிலா இல்மின் வளாதப் அனாதை என்பவர் தந்தை மரணித்தவர் அல்ல நம்ம சொல்கிறோம் தந்தை மோதா போயிட்டா புள்ள அனாதை இல்லைப்பா தந்தை மரணித்தவர் அல்ல அனாதை உண்மையான அனாதை ஒழுக்கமும் கல்வியும் இல்லாமல் போகிவிட்டார்களே அவர்களே அனாதை ஒழுக்கம் இல்லையா நீ அனாதை தந்தை இருக்கிறார் தாய் இருக்கிறார்கள் தந்தை இருந்து என்ன பலன் ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்து விட்டாயல்லவா கல்வி இல்லாமல் உருவாகி விட்டாய் இல்லையா நீ அனாதை என்று பெருமக்கள் சொன்ன அந்த செய்தி நமக்கு பாடம் யார் இந்த ரபியா ரபியாவின் ஒழுக்கத்தை நீ படித்துக்குள் என்கிறார்கள் மாளிக மாமனுடைய அன்புத்தாயார் அந்த ரபியா யார் துர் ராயி அவர்களை உருவாக்கியவர்கள் அவங்க தாயார் நான் எங்கள் தாய்மார்களுக்கு சொல்கிறேன் மிகச்சிறந்த பண்பாளர்கள் கல்வியாளர்கள் அல்லாவின் தொடர்புடைய ஞானிகள் சூஃபிகள் மிகச்சிறந்த நல்ல தாய்களாலேயே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் ரபியாவுனுடைய தாயார் அன்னை சுஹைலா அன்னை சுஹைலா யார் அந்த அம்மா கணவர் அல்லாவின் பாதையில் தீனுக்காக இருக்கிறார் ஓராண்டல்ல பல ஆண்டுகள் வெளியில் இருக்கிறார் இந்த ரபியா அம்மாவுடைய கருவில் இருக்கும்போது அவர் விடை பெற்றார் கருவில் இருக்கும்போது விடை பெற்றார் புனிதமான தீனுக்காக உலகெங்கிலும் அவர்களை அனுப்பப்பட்டிருக்கிறது அந்த தீனின் பாதுகாப்புக்காக சென்றவர் கிட்டத்தட்ட வரவே இல்லை எதுவரைக்கும் வரல இந்த ரபியா பிறந்திருக்கிறார் பிறந்த பின்னால் உருவானார் தாய் வளர்க்கிறார்கள் ஒழுக்கம் தருகிறார்கள் கல்வி தருகிறார்கள் இன்றைக்கு மதீனாவின் இமாமாக உஸ்தாதாக இருக்கிறார் இப்போதுதான் தந்தை ஊருக்கே வருகிறார் தந்தை ஊருக்கு வரும்போது அவர் உஸ்சால் யாருக்கு மாணிக்கிமாம் போன்றவர்களுக்கு உசால் யார் வாறு தந்தை அல்ல தந்தை தீனுக்காக வெளியே இருக்கிறார் கருவாக இருக்கிற போது புறப்பட்டார் இன்றைக்கு ஒரு ஆழமரமாக தன் மகனை ஆக்கி நிறுத்தியது அன்னை சுஹைலா ஞாபகம் வையுங்கள் இந்த சமூகத்தினுடைய பாக்கியம் நிறைந்த பெண்மணிகளே நமது பிள்ளைகளின் ஒழுக்கம் மகத்தானது நமது பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த மனிதர்களோடு அவர்களை நாம் பழக்கப்படுத்த வேண்டும் உயர்ந்தவர்களினுடைய வாழ்க்கையை சொல்லித்தந்து வளர்க்க வேண்டும் அந்த வாழ்க்கை தான் அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது ஹாத்தமுன் நபியின் சல்லல்லாஹூ அலை வசல்லம் பிள்ளைகளை எல்லாம் மஸ்ஜிது நபவியிலே வளமுத்து பார்த்து அழகு பார்ப்பாங்க மசிது நபவிக்குள்ளே பிள்ளைங்களை வர வைக்கிறாங்க இது போன்ற சின்னம் சிறுவர்களை பள்ளிவாசலில் சின்ன பிள்ளைங்களை கொண்டு விட்டோம்னா பள்ளிவாசலுடைய கண்ணியம் போயிடுமே இல்லைப்பா பள்ளிக்கு வர வைங்க அவங்க நிற்கட்டும் பெரிய மனிதர்கள் பக்கத்தில் நிறுத்துங்கள் அவர்கள் நம்மை பார்த்து பழக வேண்டும் நாளைய தலைமுறை என்கிறார்கள் நாளைய தலைமுறை இவர்கள் ஒழுக்கத்தை கொடுப்போம் எனவே மஸ்ஜிது நபவியில் சல்லல்லாஹு அலை வசல்லத்தை சுற்றி பல சிறுவர்களுக்கு அனுமதி இருந்தது நபியினுடைய பணியாளர்களாக நபியினுடைய ஒழுக்கத்தை பெறுகிறவர்களாக மிகச்சிறந்த அந்த சிறுவர்கள் மஸ்ஜிது நபவியில் வார்த்தை அப்படி வார்த்தெடுக்கப்பட்ட சிறுவர்களில் ஒருவர்தான் அப்துல்லா இபுன் உமர் அப்துல்லா ஐபுன் அப்பாஸ் அப்துல்லா இபுன் மசூத் எவ்வளோ பெரியவர்கள் அப்துல்லா இபுன் மசூத் ஹுரான் ஓதினால் வானில் பறக்கும் பறவைகள் கூட நின்று கேட்குமாம் இப்படும் மசூத் இடத்திலே அப்துல்லா இபுன் அப்பாஸ் திருக்குரானுக்கு விளக்கம் சொல்வதில் அவர்கள்தான் தலைமை அப்துல்லா இபுன் உமர் குறைஷிகளுக்கு ஷேகாக இருந்தார்கள் யார் இவர்கள் ரசூல் சல்லல்லாஹூ அலைகோ சல்லத்தின் காலம் இது போன்ற சின்ன பிள்ளைகள் ஏழு வயசு எட்டு வயது பிள்ளைகள் அவர்களை பெருமானார் தனக்கு முன்னால் மண்டியிட வைத்து ஒழுக்கத்தை மாத்திரமல்ல மிகச்சிறந்த மார்க்கத்தை தருகிறார்கள் எனவே தாய்மார்களுக்கு நான் சொல்கிறேன் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன் நமது பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒழுக்கம் மிக முக்கியமானது அப்போ ஒரு தந்தையினுடைய கடமை பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும் மார்க்கத்தையும் கொடுக்க வேண்டும் அதற்கு அடுத்து அல்லாவின் நினைவுடையவர்களை உருவாக்க வேண்டும் நாம் உருவாக்குகிற பிள்ளைகள் அல்லாவின் நினைவுடைய பிள்ளைகளாக இருக்கணும் நான் ஆச்சரியப்பட்ட செய்தி என்ன தெரியுமா ஒரு தாய் தன் பிள்ளையை வளர்க்கிறார் கடந்த கால சூஃபிகளின் வரலாற்றிலே ஞானிகளின் வரலாற்றில் மகன் ஒன்றரை வயசு அவன் பருவமாகிறான் ஒன்னரை வயசில் பக்குவமாகிறான் ஒன்றரை வயசு பக்குவமாகி தாய்ப்பாலை நிறுத்திட்டு சாப்பிடுவதற்கு பசிக்குதுன்னு சொல்ல வந்த நேரம் வாய் திறந்து புள்ள பேசுமே எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும் உணவு வேணும்னு கேட்குற நேரம் அந்த தாயார் கொடுத்த பாடம் மகனே பசிக்குதுன்னா எங்கிட்ட கேட்காதப்பா என்னால் ஒன்றும் கொடுக்க முடியாது எனக்கே சாப்பிட கொடுக்கறது என்கிட்ட இல்லை உனக்கு பசி எடுக்கிற போதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி செய் நீ என்ன செய்யணும் முன்னால் உட்காந்து மண்டி இட்டு அல்லா பசிக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கிடைக்கும் நாங்கள் எத்தனை வயசுல ஒன்றரை வயது தாண்டி ரெண்டு வயதை பெறுகிற பிள்ளைக்கு பால் பால்குடியை நிறுத்தி விட்டு தாயிடத்தில் உணவு கேட்கிற பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லும் இடத்துக்கு வரும்போது கற்றுக்கொடுத்த பாடம் அல்லா பசிக்குதுன்னு சொல்லு உனக்கு உணவு கிடைக்கும் உன்னை வளர்த்தவன் அல்லா உணவளித்தவன் அல்லாஹ் உனக்கு பசி வரும்போதெல்லாம் உனக்கு கொடுக்கும் ஆற்றல் என்னிடத்தில் இல்லை எனக்கு அவன் கொடுக்குறான் என்று படித்து கொடுத்த அந்த பாடத்தை நான் எப்படி நினைத்து பார்ப்பது அந்த பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ளும் வயதா ஆனால் புரிந்து கொள்ளும் விதத்தில் அந்த தாய் உணர்த்தினார்கள் பிள்ளைக்கு பசிக்குதுன்னு அங்கே போனால் கிடைக்கும்னு அங்கே போனால் கேட்பாங்க அந்த பிள்ளை கேட்கும் பசிக்குதுண்டு உம்மா என்ன பண்ணுவாங்க துவா கேட்கும்போது கண்ணை புதீர் கேட்கணும்னு சொல்லுவாங்க பசிக்குதுன்னு கேட்டவுன்னு அந்த பக்கமாக இருந்து மாடைக்கொழி இருக்கும் உணவு வச்சுருவாங்க முடிச்சுட்டு பார்க்கும் சாப்பாடு இருக்கும் சாப்பிட்டோம் அதுக்கு பின்னால் பசிக்குதுன்னு கேட்கும் கீழே பார்த்தா உணவு இருக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அம்மா ஒரு அழகிய தாயினுடைய முன்மாதிரி அது நான் ஆச்சரியப்பட்ட நிகழ்வு என்ன தெரியுமா அந்த டைம் எல்லாம் பிள்ளைக்கு பசிக்குதுன்னு அவர் கேட்கும்போது உணவு இருக்கும் அம்மா எடுத்து எடுத்து மறைச்சி வச்சிருவாங்க ஒரு நாள் அவங்க வெளியில் போயிட்டாங்க தாயார் வெளியில் போகிறாங்க பதறி போகிறாங்க புள்ள பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்குற டைம் வந்துட்டு உம்மாவால் வர முடியலை அந்த அம்மா சொல்லுது எனக்கு பயம் வந்துச்சு இன்னைக்கு பசிக்குது அல்லான்னு கேட்கும் எயம்புல்ல அல்லான்னு கேட்ட பின்னால் கீழே பார்த்தா இருக்காது நம்பிக்கை போயிடுமே ஓடி வந்தாங்க மகன் தூங்கிட்டு இருக்கிறார் மகன் தூங்குறார் டைம் முடிஞ்சிச்சு அவரை முழிச்சார் என்னப்பா இன்னைக்கு சாப்பிட்டியா ஆமாம் யார் தந்தான் அல்லாதந்தான்னு சொன்னான் அல்லா தந்தான் பசி வந்தது கேட்டேன் கிடைத்தது எப்போதும் உள்ள உணவு இன்றைக்கும் கிடைத்தது நம்மா ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு இன்னைக்கு உணவு ரொம்ப ருசியாக இருந்துச்சுன்னா இன்றைய உணவு ரொம்ப ருசி பசிக்கும் போதெல்லாம் அல்லாவே எனக்கு ரிசுக கொடு என்று கேட்க படித்து கொடுத்த அந்த தாய் இப்போது ஆனந்த கண்ணீர் வெடிக்கிறார்கள் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னான் என் பிள்ளையை அல்லாவின் இணைப்பில் நான் வெற்றி பெற்றேன் நான் எங்கள் தாய்மார்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள் உங்கள் பிள்ளைகள் அல்லாவின் நினைவில் வாழ்ந்தால் அது குருவும் அல்லாஹ் அது அல்லா சொல்ற பாடம் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல உங்களுக்குமாக சொல்கிறேன் வாழ்க்கையிலே துன்பம் வரும்போது உடைந்து போவதா பிரச்சனை வரும்போது எங்கோ உங்களை இழந்து விடுவதா அல்லாஹ் சொன்ன வார்த்தை நீ உனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் என்னை நினைச்சுப்பார் என்னை நினைத்துப்பார் நீ என்னை நினைக்கும் போதெல்லாம் உன்னை நான் நினைப்பேன் என்கிறான் அல்லா என்னை நீ நினைத்துப்பார் உன்னை நான் நினைப்பேன் குரானை திறந்து பாருங்கள் நான் தான் குற்றவாளி அவனை நினைக்கிறது இல்லை பிரச்சனை வந்துச்சா அவரை போய் பார்க்குவோமா இவரை போய் பார்ப்போமா அந்த அதிகாரியை பார்ப்போமா இந்த அதிகாரியை பார்ப்போமா அண்ணன் போய் ஏதாவது ஹெல்ப்பு தேடுவோமா உலகத்தில் எத்தனை ஆயிரம் வாசலில் நீ ஏறி இறங்கினாலும் உன் ரப்பு ஒரு முறை உன்னை பார்க்காத வரையிலும் எந்த வாசலும் உனக்காக திறக்கப்படாது ஒரு முறை உன் ரப்பு பார்க்காத வரையிலும் எந்த வாசலும் திறக்கப்படாது நீ ஆயிரம் வாசலில் ஏறுகிறாய் இறங்குகிறாய் கை செய்தப்படுகிறாய் இன்னும் பிரச்சனை வளர்கிறது ஞாபகம் வையுங்கள் நீங்கள் அவனை நினைக்கிற போது அவன் உங்களை நினைக்கிறான் யாரை நினைக்கணுமோ அவனை மறந்துட்டு யாரை போய் கேட்கக்கூடாது எல்லாட்டையுமே கேட்டோம் என் பிள்ளைக்கு நான் படிக்க வேண்டிய பாடம் கொடுக்க வேண்டிய பாடம் உருவாக்க வேண்டிய பாடம் செலது நான் வாயால் சொல்ல வேண்டும் சில பாடத்தை என்னை பார்த்து என் பிள்ளை படிக்க வேண்டும் எங்கள் அத்தா அப்படி இருப்பார் என் பிள்ளைங்கள்கிட்ட போய் நீங்கள் இப்போ நான் அங்கே இருக்கிற ஃபோன் பண்ணி கேளுங்க பாப்பா ஏதாவது கஷ்டத்தவங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்கலாண்டு என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஒரு சின்ன கஷ்டத்தை கூட என் பிள்ளைக்கு கூட தெரியாது எங்கள் பிள்ளைங்க சொல்லுவாங்க பாப்பாவுக்கு கஷ்டமே கிடையாதும்பாங்க ஏன் எதுனாலும் அல்லாட்டை கேட்டு பெற்றுக்கிடுவாங்க பிள்ளைகள் நான் படித்து கொடுத்த பாடத்தை தாண்டி என்னை பார்த்து படித்து கொண்ட பாடம் நீங்கள் மாறுங்கள் உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்ப்பார்கள் உங்கள் பிள்ளைகளின் ரோல் மாடல் நீங்கள் தான் பிள்ளைகளின் ரோல் மாடல் ஒரு தாயும் தந்தையும் நீங்களே அல்லாட்டை போய் கேட்கறதுக்கு தயங்குகிறீர்கள் என்றால் தயாராகவில்லை என்றால் ஒரு செய்தியை சொல்லி முடிப்பேன் சல்லல்லா அலி சொன்னாங்க அல்லாஹ் உன்னை எப்போது நினைக்கிறதை விட நீ கஷ்டப்படுற நேரத்தில் அல்லாஹ் உன்னை நினைக்கணுமான்னு கேட்டாங்க அப்போ தான் அல்லாவுடைய உதவி தேவை உனக்கு லைஃப்பில் கஷ்டம் வருது ஒரு பெண்ணு பார்க்குற பெண்ணே அமையலை மாப்பிள்ளை பார்க்குற அமைய அமையல் வியாபாரத்துக்கு போகிற நஷ்டம் தொழிலில் போகிற நஷ்டம் தொழிலுக்குள்ளே போகும்போது ஏமாற்று நடக்குது மோசடி நடக்குது சிரமத்துக்கு மேலே சிரமம் நீ கஷ்டப்படும் போது அல்லா உன்னை பார்க்கணுமா உன்னை நினைக்கணுமா அல்லாஹ் ஒன்னை பார்த்துட்டான் நினச்சிட்டான்னா அவன் வாழ்க்கை கொழுந்து போயிடும் மகிழ்ச்சி ஆகிடும் கோடி கஷ்டம் இல்லை அதுக்கு மேலே இருந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ்கிறாய் அல்லா தோல்வி செய்வானா நினைக்கணுமான்னு கேட்டாங்க ஆமா நாயகமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கிடுவியா கேட்டுக்கிறேன் நீ எப்போதெல்லாம் செழிப்பாக இருப்பாயோ மகிழ்ச்சியாக இருப்பாயோ உயர்வாக இருப்பாயோ அப்போது நீ அவனை நினைத்து விடு நீ துன்பப்படும் அவன் உன்னை நினைப்பான் நீ நல்லா இருக்கிற போது அவனை நினைத்து வாழு நீ துன்பப்படும் போது அவன் உன்னை நினைப்பான் நான் நல்லா இருக்கிற போது நினைக்கிறது இல்லையே வாழ்க்கை ஹாப்பியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வலம் வரும் காலத்தில் என் ரப்பை நான் நினைப்பதில்லை நான் துன்பப்படும் போது அவன் நினைக்கணும்னா அது நியாயமா அது சரியா எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் பாடம் முதலிலே ஒழுக்கம் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுங்கள் அழகான பெயர் சூட்டுங்கள் அல்லாவின் நினைவில் பிள்ளைகளை வாழ வையுங்கள் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் குரானை அழகாக ஓதுகிறார்கள் இது வார்த்தையின் அழகும் அலங்காரமும் அந்த கல்பும் வெளிச்சமாக வேண்டும் அதற்கு அவர்களை வளர்க்கிற போதே அல்லாவிடத்தில் கேட்டு பழக்கி வளருங்கள் கஷ்ட துன்பங்கள் அவங்ககிட்ட சொல்லாதீங்க கஷ்டம் துன்பம் என்பது அவங்க தெரியக்கூடாது தெரிய வரும்போது அதை தீர்ப்பதற்கு அல்லாஹ் இருக்கிறான் என்ற பாடம் நீங்கள் படித்தும் கொடுக்க வேண்டும் நீங்களே பாடமாகவும் வாழ வேண்டும் அல்லாஹ் தோவி செய்வானாக இந்த மஜிலிசை கபூல் செய்வானாக எங்கள் பிள்ளைகளை இவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை இவர்களை உருவாக்கிய மௌலானா உபயதுல்லா ஆலிம் போன்ற அவர்களுக்கு தோல் கொடுத்து துணை நிற்கிற ஆசிரியர் பெருமக்கள் இங்கே மேடையில் இருந்து பிள்ளைகளை வழிநடத்துகிற இந்த பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் துவா செய்கிறேன் பெற்றோர்களுக்கும் துவா செய்கிறேன் இன்னும் நாம் உற்சாகம் அடைய வேண்டும் இன்னும் நாம் மாற வேண்டும் அல்லாவை மறந்து ஒரு நிமிடம் உலகத்தில் வாழக்கூடாது நீ எங்கேயும் இரு வெளிநாட்டுக்கு போ சம்பாதிக்கப் போகலாம் எங்க போகலாம் வாழ்க்கையில் எல்லா துறைகளுக்கும் போகலாம் ரப்ப மட்டும் மறந்து விடாதீர்கள் அவனை மறப்பதை விட அநீதி வேறொன்றும் இல்லை அவன் படைத்தவன் பாதுகாப்பவன் வளர்ப்பவன் கொடுப்பவன் தூங்க போடுகிறான் தூக்கத்திலிருந்து எழுப்புகிறான் யூரின் போய் உட்கார்ந்தா யூரின் வர வைக்கிறான் அவன் வர வைக்கலன்னா டோட்டல் வாழ்க்கை அவுட் ஆகிடும் அவனை மறப்பது அநீதி என்று முதல்ல விளங்குவோம் அல்லாஹுடைய நினைவில் வாழுவோம் நமது பிள்ளைகளை வளர்ப்போம் அல்லா தோவி செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக ஹயாத் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு நமது பிள்ளைகளுக்கு திருமணங்களை நசைபாக்குவானாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக நமது துறைகளில் தொழில்களில் வியாபாரங்களில் நஷ்டமில்லாது இழப்பில்லாது பறக்கத்தை தருவானாக ஏதேனும் இழப்புகள் இருந்தால் அவனே சரி செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அவ்வாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து குறிப்பாக மேடையிலும் கீழும் இருக்க சங்கேமிக்க உலமாக்களின் உயிரோட்டமான துாவை ஆதரவைத்து எங்கள் மயக்கில்லைன்னா மக்களுக்கு ஞானம் கொடுக்காம போயிடுவோமோ நீண்ட பயணம் செய்து வந்திருக்கிறோம் இந்த ஒரு இருபது நாற்பது நிமிஷம் பேசுறதற்கு தான் நான் கரண்ட் இல்லை அல்லாட்ட சொன்னோம் ரப்பே இவங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை நீ வெளிப்படுத்த அவனே வெளிப்படுத்தினான் பேச வைத்தான் கேட்க வைத்தான் நடப்பதற்கு தோஃபிக் செய்வானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்தூ